ஹலோ வணக்கம். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க நம்மளோட சேனல் செலிபிரிட்டி டாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ண மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜீ தமிழ் ஒளிபரப்பான பூவே பூச்சூடவா சீரியல் மூலமா சின்ன திரையில நடிகையா மாறின reshmamuralidharan மறுபடியும் ஜீ தமிழ்ல நெஞ்சத்தை கில்லாதே அப்படிங்கிற சீரியல் மூலமா ரீஎன்ட்ரி கொடுத்திருக்காங்க. சமீபத்துல இவங்க விஜய் டிவியில நடிச்ச கிழக்கு வாசல் சீரியல் ரசிகர்கள் எதிர்பார்க்காத வகையில முடிவடைஞ்சு இருந்த நிலையில மறுபடியும் இவருக்கு ஜீ தமிழ்ல ஜெய் ஆகாஷோடு நடிக்க வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இதுக்கான ப்ரோமோ வெளியாகி இருக்க நிலையில இந்த ப்ரோமோவை பார்க்கும்போது இது பூவே பூச்சூடவா சீரியல் பாணியில இருக்கிறதா ரசிகர்கள் கருத்துக்கள் தெரிவிச்சிட்டு வரதை பார்க்க முடியுது. ஆனாலும் பழைய ரேஷ்மாவோட துருதுருப்பான நடிப்பு தற்போதைய சீரியல்ல மறுபடியும் ரசிகர்கள் பார்க்க முடியுது. அந்த ப்ரோமோவை பார்த்த ரசிகர்கள் இந்த ஜோடி சூப்பரா இருக்கும் போலயே, எங்களோட சாமிங் ஜெய் ஆகாஷ் ஐஷ்பேக் அப்படின்லாம் கமெண்ட் சொல்லிட்டு வராங்க. இந்த சீரியலுக்கு காத்துட்டு இருக்கிறதாகவும் கமெண்ட் அடிச்சுட்டு வராங்க. ரேஷ்மா மறுபடியும் ஜீ தமிழ்ல நடிக்க தொடங்கி இருக்க நிலையில அவங்களுக்கு வாழ்த்துக்கள் குவிஞ்சிட்டு வருது. அதே நேரத்துல நெஞ்சத்தை கில்லாதே சீரியல் பூவே பூச்சூடவா சீரியல் மாதிரி இருக்க போதா, வேற விதமா இருக்க போதா அப்படிங்கிற எல்லாமே அடுத்த ப்ரோமோல தான் தெரிய வரும். என்ன நடக்க போகுது அப்படிங்கறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். உங்களுக்கு ரேஷ்மாவை எவ்வளவு பிடிக்கும், யாரெல்லாம் இந்த சீரியலுக்கு பயங்கரமா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. செலிபிரிட்டி நியூஸ் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க நம்மளோட சேனல் செலிபிரிட்டி டாக்ஸை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.